வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். TAMIL NANBAN channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்கு நம்மள பல பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்ன தெரியுமா? நாம் அதிர்ஷ்டசாலியா? நாம் பாக்கியசாலியா? நாம் கடவுளுக்கு பிடித்தவனா? இங்கே எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குதே, நமக்கு மட்டும் ஏன் எதுவுமே கிடைக்கல? நான் ஏன் வாழணும்? நம்ம ஏன் இறைவன் படைத்தான் என்று பல கேள்விகள் நம்மள பல பேருக்கு இன்னமும் இருக்கு. ரொம்ப கவலையோடு இங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க சில பேர். தான் ஏன் பிறந்தோங்கிறதையே ரொம்ப ரொம்ப கவலையாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே ரொம்ப பேர் இருக்காங்க. நமது சேனலில் அதற்கான பதில் இப்போ உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கேன். அதனால் நமது சேனலை கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடியோவை முடிந்த அளவுக்கு சேமித்து வைத்து கொள்ளுங்கள், அடிக்கடி கேளுங்க. இதை கேட்பதால் உங்கள் வாழ்க்கை முறை, கவலைகள், பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படக்கூடும். ஒரு சில விஷயங்களை நாம் எடுத்து பத்திரமா வைத்து கொள்ளலாம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும், ஒரு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். அந்த வகையில் இப்போ நாம் பேச இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில நம்பிக்கையை கொடுக்கும். வாங்க தொடரலாம். இந்த உலகத்தில் உண்ண உணவு, உடுத்த உடையும், வசிக்க இடமும் உங்களுக்கு இருந்தால் உலகில் உள்ள எழுபத்தஞ்சு பர்சன்ட் மக்களை விட நீங்கள் வசதி பெற்றிருக்கிறாய் என்று நினைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வங்கியில் பணம் இருந்தால் அவ்வாறு உள்ள எட்டு பர்சன்ட் பணக்காரர்களுள் நீயும் ஒருவன். உலகில் உள்ள எண்பது பர்சன்ட் மக்களுக்கு வங்கி கணக்கே இல்லை. உன்னிடம் கணிப்பொறி இருந்தால், கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இருந்தால் நீ அவ்வாறு வாய்ப்பு பெற்ற ஒரு பர்சன்ட் மனிதர்களுள் ஒருவன். நினைத்த நேரத்தில் நினைத்த நபருடன் மொபைலில் பேச உன்னால் பேச முடிந்தால் அவ்வளவு வாய்ப்பு இல்லாமல் அவ்வாறு வாய்ப்பு இல்லாமல் இந்த உலகில் இருக்கும் நூற்றி எழுபத்தைந்து கோடி மக்களை விட நீ மேலானவன். நோய் நொடி இல்லாமல் காலையில் புத்துணர்வுடன் நீ எழுந்தால் அந்த வாய்ப்பு இல்லாமல் படுக்கையில் உயிர் துறந்த பலரை விட நீ பாக்கியசாலி. இது உண்மையா இல்லையாங்க? நமக்கு வந்து எத்தனை பேர் படுக்கும்போது நல்லபடியாக படுத்து விடிஞ்சு நல்லபடியாக எந்திரிக்கிறாங்க. எத்தனையோ பேர் படுக்கையில் இறக்குறவங்க இருக்காங்கல்ல. அப்போ அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் நம்ம புத்துணர்ச்சியோடு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா நாம் பாக்கியசாலி தான். அதனால் கண்டிப்பாக நம்ம பாக்கியசாலிங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். பார்வையும் செவித்திறனும் வாய் பேசாமையும் உள்ளிட்ட எந்த குறைபாடுகளும் இல்லாது நீ இருந்தால் அவ்வாறு உள்ள உலகின் உள்ள இருபது கோடி மக்களை விட நீ நல்ல நிலையில் இருக்கிறாய் அப்படிங்கிற நம்ம நினச்சிக்கணும். எத்தனையோ குழந்தைங்க நாட்டில் ஊனத்தோடையும் குறையோடையும் பிறக்குது. ஆண்டவன் புண்ணியத்தில் ஆண்டவன் அருளால் நம்ம அதெல்லாம் எதுவும் இல்லை, கை கால் நல்லா இருக்குது, பார்வை பார்வை நல்லா இருக்குது, செவித்திறன் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது நாம் உண்மையிலேயே இருபது கோடி மக்களை விட நம்ம சிறப்பான முறையில் நல்ல நிலைமையில இருக்கோம். அதை புரிஞ்சுக்கணும். போர், பட்டினி, சிறை தண்டனை போன்ற சித்திரவதையில் நீ சிக்காமல் இருந்தால் உலகில் உள்ள எழுபது கோடி மக்களுக்கு கிடைக்காத நல்ல வாழ்க்கை அமைந்துள்ளது என பெருமை கொள். உண்மைதானே? நாட்டுக்கு நாடு போர் பதற்றம், பல பிரச்சனை எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதிலெல்லாம் சிக்காமல் ஒரு அமைதியான வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியசாலி. அதை மாதிரி நாம் மனசை தேற்றிக்கொள்ள வேண்டும். கொடுமைகளுக்கு உள்ளாகாமல் நீ விரும்பும் தெய்வத்தை வணங்க முடிந்தால் உலகில் உள்ள முன்னூறு கோடி மக்களுக்கு கிடைக்காத சலுகையை நீ பெற்றுள்ளாய். இது எத்தனை பேருக்கு கிடைக்குது? இப்போ உள்ள மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இவ்வளோ விஷயத்தில் நாம் நினைக்கிற சாமியை நம்மளால் கும்பிட முடிஞ்சா நம்மளை விட பெரிய பாக்கியசாலி யாருங்க? உன் பெற்றோரை பிரியாமல் அவர்களுடன் இருந்தால் நீ துன்பத்தை அறியாதவன். உண்மையிலேயே பெற்றவங்களை பிரியாமல் இருக்கிறவங்களுக்கு துன்பம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாகம் எடுத்தால் குடிப்பதற்கு உங்களுக்கு தண்ணீர் கிடைத்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்தான். உலகம் முழுவதும் சுமார் நூறு கோடிக்கு அதிகமான மக்களுக்கு பாதுகாப்பான தண்ணீர் குடிப்பதற்கு இல்லை. உண்மைதானே? இங்கே ரொம்ப இங்கே உலகத்தில் தண்ணீர் பஞ்சம் நாட்டுக்கு நாடு எல்லா நாடுகள்லையும் இந்த தண்ணீர் பஞ்சம் அதிகமாயிட்டே போகுது. அப்படி இருக்கும்போது நாம் இருக்கிற இடத்துல நல்ல குடிநீர் நமக்கு கிடைக்குது அப்படின்னா நாம் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர் தான். கல்வி அறிவு பெற்று இந்த செய்தியை உங்களால் கேட்க முடிந்தால் உலக அளவில் எழுத படிக்க இயலாத எண்பது கோடிக்கு மேல் உள்ளவங்களுக்கு கிடைக்காத கல்வியை நீ பெற்றுள்ளாய். உண்மையிலேயே இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு பல வகை இருக்குது, எவ்வளவோ நட நம்மளை சுற்றி நடக்குது. இதையெல்லாம் நாம் ஒரு மொபைலில், ஒரு கம்ப்யூட்டரில், ஒரு இந்த மாதிரி விஷயத்தில் போய் தேடி அதை செலக்ட் பண்ணி கேட்க முடியுது அப்படின்னா நாம் எவ்வளோ கல்வி அறிவு உள்ளவனாக இருப்போம். உண்மையிலேயே இந்த கல்வி அறிவை நம்ம பெற்றிருக்கோம்னா உலகத்தில் இத்தனை கோடி மக்கள் இன்னும் படிக்காமே இருக்காங்க. அவங்கள விட நாம் சிறந்தவன் தான். உன்னால் தலை நிமிர்ந்து நின்று சிரிக்க முடியுமானால் அவ்வாறு செய்ய இயலாத அளவுக்கு தைரியமும் நம்பிக்கையும் இல்லாதவர்களை விட நீ கொடுத்து வைத்தவன். உண்மைதானே? நம்மளை பற்றி நமக்கு நம்பிக்கை வரணும். முதல்ல தன்னம்பிக்கை இருக்கணும். இந்த தன்னம்பிக்கை கூட இல்லாமல் நம்மளால் எதுவுமே முடியாதுன்னு இருக்கிற மக்கள் இந்த நாட்டில் இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம தன்னம்பிக்கையாக தைரியமாக சிரிக்க முடியுது, நினைச்சதை பேச முடியுது அப்படிங்கும்போது நாம் அதிர்ஷ்டசாலி தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் அனுபவித்து வரும் வசதிகளையும் தொழில்நுட்பத்தையும் அனுபவிக்க இயலாமல், ஏன் அது பற்றி அறிவு கூட இல்லாமல் கோடிக்கணக்கானோர் இவ்வுலகில் இருக்க, ஆண்டவன் இவ்வளவு விஷயம் உங்களுக்கு கொடுத்திருக்கும் போது நீங்கள் அதிர்ஷ்டசாலி இல்லையா? நம்புங்கள், நீங்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான். வீண் கவலைகளை விட்டு, அந்த கவலைகளை காரணம் காட்டி குடும்பத்தில் குழப்பங்கள், போதைப் பொருட்கள் என்பவற்றை விட்டுவிட்டு நான் அதிர்ஷ்டசாலி என்ற தைரியத்தோடு உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு உதவுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நம சிவாயம் வாழ்க. நன்றி. அன்புடன் உங்கள் ரகுராமன். வணக்கம்.